இஸ்லாம் ஒரு முஸ்லிம் மரணித்த பிற்பாடு பிற முஸ்லிம்களுக்கு சில கடமைகளை வைத்திருக்கிறது. அப்படி ஜனாசாவை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு மார்க்கம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிய பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணித்த ஒருவர் குறித்து நாம் நல்லதையே பேச வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஜனாசா வீடுகளுக்கு நாம் செல்லுகின்ற வேளையிலே நாம் பார்க்கின்றோம், பெரும்பாலானவர்கள் அந்த ஜனாசா வாழுகின்ற காலப்பகுதியிலே குறைகள், தவறுகள், பாவங்கள், அநியாயங்கள் செய்யக்கூடியதாக இருக்கின்ற பொழுது அந்த ஜனாசாவினுடைய குறைகளையும் அது செய்த பாவச் செயல்களையுமே பேசக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இஸ்லாம் ஒரு முஸ்லிம் மரணித்த பிற்பாடு பிற முஸ்லிம்களுக்கு சில கடமைகளை வைத்திருக்கிறது. அப்படி ஜனாசாவை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அவர்கள் குளிப்பாட்டுவது முதல் அடக்கம் செய்கின்ற வரை கடமையினை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டால் அவரை தூக்கி எறியவோ அல்லது அவருடைய உடல் நோகும்படி நடந்து கொள்ளவோ மரியாதை குறைவாக அந்த உடல் நடாத்தப்படுவதை இஸ்லாம் தடுக்கிறது. ஒரு ஜனாசா வருகின்ற பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் எழுந்து அந்த ஜனாசாவிற்கான கண்ணியத்தை கொடுக்கும்படி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏனென்று சொன்னால் ஒரு மனிதன் இந்த உலகத்தை பிரிந்து அடுத்த ஒரு உலகத்துக்கு செல்லுகின்றான். அவன் அழிந்து போகின்ற இந்த உலக வாழ்வை பிரிந்து நிரந்தர ஒரு வாழ்வை நோக்கிய பயணத்தில் அவன் ஆகப் போகின்றான். முதலாவது மூன்றாவது உலகம் என்று சொல்லுகின்ற பர்சகுடைய உலகத்துக்கு அவன் செல்லுகின்றான். அந்த உலகத்துக்கு செல்லுகின்ற அந்த மனிதன் அவனுடைய நிலையினை அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் மாத்திரமே அறிந்து கொண்டிருக்கிறான். எனவேதான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், உங்களிலே யாராவது ஒருவர் மரணித்து விட்டால் அவர் மரண தருவாயில் மரணித்த நிலையில் இருக்கின்ற பொழுது நீங்கள் அவர் குறித்த குறைகளை பேசாதீர்கள், அவர் செய்த குற்றங்களை பேசாதீர்கள், அவரை குறித்து நல்லதை பேசுங்கள் என்று நபிகநாயகம் சொல்லுகிறார்கள். ஒரு நாள் நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபீ சலமாவுடைய வீட்டுக்கு நுழைந்தார்கள். வகத் சுக்க பஸரஹு ஃபஅக்மலஹு. அபு சலமா அவர்கள் மரணித்த நிலையிலே இருக்கிறார்கள். அவருடைய கண் திறந்து அவருடைய பார்வை மேல் நோக்கியதாக இருக்கிறது. அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கண்களை மூடிவிட்டு சொல்கிறார்கள், இன்ன ரூஹ இதா குபிரத் தபஅஹுல் பஸர். ஒருவருடைய ரூஹ் கைப்பற்றப்பட்டு விடுமே ஆனால் அவருடைய ரூஹை அவருடைய பார்வை பின்தொடரும். ரூஹு செல்லுகின்ற வழியினை ஒவ்வொரு கண்களும் பார்க்கும். ஃபலஜ்ஜ நாசு மின் அஹ்லிஹி ஃபகால, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும்.
இல்லா பிஹைரின். ஒருவர் மரணித்து விட்டால் அவர்கள் குறித்த நல்லவைகளையே நீங்கள் பேசுங்கள், அவர் குறித்த குறைகளை நீங்கள் பேசாதீர்கள், அவர் செய்த பாவங்களை நீங்கள் பேசாதீர்கள். ஃபஇன்னல் மலாயிகத துஅம்மினு அலா மா தகூலூன். ஏன் தெரியுமா? நீங்கள் பேசுகின்ற, நீங்கள் கூறுகின்ற அந்த வார்த்தைகளுக்கு அந்த நேரத்திலே மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள். எவ்வளவு இரக்கமான அல்லாஹ்வாக இருக்கிறான் அல்லாஹ். ஒருவர் மரணித்த பிற்பாடு அவன் குறித்து அடுத்தவர்கள் பேசுகின்ற நல்லவை கொண்டு மலக்குமார்களை ஏற்படுத்தி ஆமீன் சொல்ல வைத்து அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி புரிகின்றான். நாம் ஒருவர் குறித்து தவறை பேசினோம் என்றால் பிழையாக ஒருவர் குறித்து பேசுவதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தடுக்கிறார்கள். அந்த ஜனாசாவை கண்ணியப்படுத்த சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாம் நமக்கு சொல்லி இருக்கிறது. ஆனால் இந்த நபிமொழியினை மறுத்து, இந்த நபியினுடைய வழிமுறைகளை மறுத்து செயற்படக்கூடிய சமூகமாக எம் சமூகம் மாறியிருக்கிறது. இவைகள் மாற்றப்பட வேண்டும் எம் சமூகத்திலே. பிற சமூகங்களை போன்று ஒப்பாரி வைத்தோ அல்லது பாடல்கள் பாடியோ அல்லது கூப்பாடு போட்டோ ஜனாசாவை கேவலப்படுத்தி விடக்கூடாது. ஆனால் நம்முடைய மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்ற அந்த அழகிய முறைப்படியிலே எம்முடைய ஜனாசாக்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். எம்முடைய ஜனாசாக்களுக்கு மரியாதை செலுத்தப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக பிரார்த்தியுங்கள். அபு சலமாவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் பிரார்த்திக்கிறார்கள். அல்லாஹ் மகஃபிர்லி லி அபி சலமா, இறைவா அபு சலமாவுக்கு மன்னிப்பை வழங்கு. வர்ஃபா தரஜத்து ஃபில் மஹ்தியீன், அவர்களுடைய தரஜாவை நீ அதிகரித்து விடு, உயர்த்தி விடு என்று நபிகள் நாயகம் அவர்கள் பிரார்த்தித்தும் காட்டியிருக்கிறார்கள். ஆக நாம் ஜனாசாவை வீட்டுக்கு சென்றால் அந்த ஜனாசாவுக்கு பிரார்த்திக்க வேண்டும். அங்கிருந்து கொண்டு ஜனாசா குறித்த விடயங்களோ, அவர் இப்படி செய்தார், அப்படி செய்தார், அவர் இப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவர், அவர் அங்கு எடுத்தார், இங்கு கொடுத்தார் என்று குறைகள் பேசக்கூடிய மிக கேவலமானவர்களாக இருந்துவிடக்கூடாது. அது குறித்து நல்லவைகளை பேச வேண்டும். அவர் செய்த அவர் இந்த அமல் செய்திருக்கிறார், இவ்வளவு செலவழித்திருக்கிறார், இவ்வளவு கொடுத்திருக்கிறார், இத்தனை குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுத்தார், படிக்க உதவி செய்தார் என்று அவர் செய்த நற்காரியங்களை நாம் பேச வேண்டும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள். அத்தோடு நிறுத்தி விடாமல் அந்த ஜனாசாவுக்காக வேண்டி நாம் பிரார்த்திக்க வேண்டும். அந்த ஜனாசாவுக்கு மன்னரை வேதனையிலிருந்தும் மறுமை வேதனையிலிருந்தும் இறைவன் இலகுபடுத்த வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே நபிமொழியின் பிரகாரம் என்னுடைய வாழ்வை அமைத்து அல்லாஹ்விடத்திலே ஈடேற்றம் பெற்றவர்களாக எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.